ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நானும் தங்கச்சியும் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த பார்க்கு வந்து இப்போ புதுசாக தான் இந்த பார்க் வந்து கட்டியிருக்கணும். என்னென்ன வித்தியாசமாக இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு வந்துட்டோம். என்னன்னு சொன்னால் இது வந்து முதல்ல இருக்கும்போது எல்லாமே வெளியாக தான் இருந்துச்சு. பெருசாக எல்லாம் ஒன்றும் வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஊஞ்சாலுகள், சர்க்கேசு, ச சறுக்கு மரங்கள் அதுகள் தான் போட்டிருந்துச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இந்த பாஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி இருக்கணும். அங்கால பார்த்தோம்னு
அங்கால நாங்கள் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கட்டுகள் வந்து அழகாக செட் பண்ணி வச்சிருக்கணும்.
பாருங்க, இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கட்டுகள் வந்து செட் பண்ணி இருக்கணும். பின்னர டைம் ஈவினிங் டைம்ல நாங்க இதுல பார்த்தோம்னு சொன்னா நிறைய பிள்ளைகள் விளையாட வருவினம். பார்க்கவே ஆசையா இருக்கும். இந்த இடத்துல பொழுதும் போகும். எங்கட வீட்டுக்கு பக்கத்தையே தான் இருக்கு. எங்கட வீட்டுல இருந்து இந்த பார்க்குக்கு வாரேன்னு சொன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துல நாங்க இங்க வந்துடுவோம்.
Go.
அதே மாதிரி இங்கால பார்த்தோம்னு சொன்னா மரம், மரத்துக்கு நிழல்ல இருக்கும்போது நல்ல குளிர்மையா இருக்கு. இவ்விடத்துல வந்து பார்க்கும்போது எங்கட ஸ்ரீலங்கால நாங்கள் இருக்கிற மாதிரி ஊர்ல இருக்கிற ஃபீல் வந்து இருக்குது. என்னன்னு சொன்னா இங்க வந்து இப்படி பார்க்ல வந்தா தான் இப்படி நிழல்களுக்கு வந்து இருக்க முடியும். மற்ற இடத்துல வந்து இருக்க இயலாது. வீடும் வந்து பிளாட் வீடுன்றபடியா நாங்க இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது. இந்த மரத்துக்குள்ள நிக்கும் போதே அவ்வளவு குளிர்மையா நல்லா இருக்குது. இந்த மரத்தை பாருங்க, இப்ப இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரியும் இருக்குது. ரொம்ப வடிவா இருக்கு இந்த இடம்.
இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து எக்ஸசைஸ் செய்கிறதுக்கான கொஞ்சம் செக்ஷன்கள் வந்து போட்டிருக்கணும். இது வந்து முதலாவது தங்கச்சி வந்து செஞ்சிரா. இப்படி தான் செய்யணும்.
Oh my gosh.
நாங்கள் இதில் வந்து இப்படி செஞ்சோம்னாலே வெயிட் லாஸ் ஆகிடுவோம். இனித்தான் நான் ட்ரை பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட் இது தங்கச்சி செய்யுது. அடுத்ததாக வந்து அதே மாதிரி தான் இதுலேயும் ஒன்று போட்டிருக்கு.
Hold on.
எப்படி ஏறுறேன்னு தங்கச்சி முயற்சி செய்யுது. அந்த பக்கம் தாம்மா, இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கமாக தானாக்கும்.
Okay. Ah.
இது வந்து காலுக்கு செய்கிறது. ஊஞ்சால் ஆடுற மாதிரி ஒரு கால் இந்த நடக்கிற மாதிரி நாங்கள் ஆட்டணும்.
Pussy.
தங்கச்சி கொஞ்சம் யோசிக்குது, கூட நாங்கள் செஞ்சுட்டோம்னு சொன்னா அவ பயப்படுறா. அடுத்தது அடுத்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வா தங்கச்சி வந்து ஏறுறது, அதால தான் கொஞ்சம் இதுண்டா. அடுத்தது வந்து இதுக்கும் இதுக்கும் வந்து ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான்.
ரெண்டு மூணு.
இது வந்து இடுப்புக்கு வந்து செய்கிற எக்ஸசைஸ் தான். இந்த கம்பியை பிடிச்சிட்டு நாங்கள் இடுப்பை வந்து நல்லா ஆட்டணும், அதையும் செஞ்சு காட்டப்படுது. இப்படி தான் செய்கிறது. வடிவ செய்யுங்கம்மா. இப்படி தான் செய்கிறது இந்த எக்ஸசைஸ். இதில் வந்து போட்டிருக்கிறது வந்து இதில் நாலு எக்ஸசைஸ் செய்கிற மாதிரி ஏற்ற இது வந்து போட்டிருக்கணும். முதல் வந்து இப்படி இல்லை, காலையில் வந்து இல்லை வாக்கிங் தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் இப்படி வந்து எக்ஸசைஸ் வந்து செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி போட இல்லை. இப்போ வந்து இப்படி செட் பண்ணியிருக்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அதுவும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து என்றபடி எங்களுக்கு ஈஸி வந்து செய்கிறது. இந்த இடம் என்னன்னு சொன்னால் நாங்கள் தாவி தாவி வந்து போகிறது. இப்போ தங்கச்சி வந்து ஒரு இடத்துல தான் தாவ போகுது, என்ன மற்ற இடத்துக்கு தாவ தெரியாத வாக்கு ட்ரை பண்ணி பார்க்குறா. இது வந்து அதே அதுதான். நான் இந்த பார்க் வந்து ஓப்பன் பண்ணி இப்போ தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்படி அங்கால நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஃப்ளாட் வீடுகள் இருக்குது. அந்த ரெண்டு பில்டிங்கும் ஃப்ளாட் வீடுகள் தான் அதில் வந்து இருக்குது. அதுக்கு பக்கத்து தான் இந்த பார்க் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்கை பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு. இதில் வந்து இப்போ தான் இந்த மரம் வந்து வச்சிருக்கணும். இனி கொஞ்ச நாள் போக தான் இந்த ஃபுல்லாக படர்ந்து வடிவாக இருக்கும். இங்கே வந்து பிள்ளை சின்ன பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வருவினா, நாயை வர வாக்கிங்கு கூட்டிகிட்டு வருவினம். அவள் வந்து நாயை தான் வாக்கிங் கூட்டிகிட்டு வந்து நிற்கிறா. இங்கால பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து இருக்காரு. அவர் வெள்ளனை பிடிச்சே தான் இதில் இருக்காரு. இந்த ஃப்ளாட் வீடுகள் வந்து அரசாங்கத்தால் கட்டி கொடுத்த வீடுகள் தான் இது. ஊரில் வந்து எங்களுக்கு அந்த அரசாங்க வீடு வர் தந்த மாதிரி தான் இங்கே இங்கேயும் இத்தாலியிலையும் இருக்குது. அரசாங்கமும் கட்டி கொடுக்குறது வீடு. அதுதான் இந்த ரெண்டு ஃப்ளாட்டும். அதுக்கு பக்கத்தையே தான் இந்த பார்க் வந்து இருக்கு. இது வந்து என்னன்னு சொன்னால் இடுப்புக்குள்ள இயங்காதவைகளுக்கு செய்கிற எக்ஸசைஸ் தான்.
ஸோ இது வந்து என்னன்னு சொன்னால் அந்த காலு இயலாதாக்கள் வந்து இதில் வந்து வீட்டில் இருக்கிறதால போர் அடிக்கிறதால ஃபன் பண்ணுறதுக்காக இதில் வருவினம். லைக் இப்படி சுற்றணும்.
அதே மாதிரி அவியலுக்கு ஏற்ற அந்த பெல்ட்டுகளுமே இதில் வந்து செட் பண்ணியிருக்கணும். பெல்ட்டுகளும் கொடுத்துருக்கணும் காலையில் அவியலுக்கு. முதல் இருந்ததை விட இந்த இடம் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டுது. முதல்லலாம் சும்மா வெட்ட வழியாக தான் இந்த இடம் வந்து இருந்துச்சு. முதல் பார்க்கும்போது பார்க்க வடிவில்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி அழகாக செட் பண்ணியிருக்கணும். இது வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். மற்ற நாங்கள் காலையில் வந்து நானும் தங்கச்சியும் வாக்கிங் தான் போகிறது, எக்ஸசைஸ் செய்ய முடியறதில்ல, வீட்டில் போய் தான் செய்கிறது. இதுலேயே வந்து செஞ்சுட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு இடம். நாங்கள் ஜிம்முக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ஜிம் மாதிரி தான் ஒவ்வொரு இதுகளையும் செட் பண்ணி வச்சிருக்கணும். அந்த மரத்தில் அடிச்சிருக்கணும், அது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியலை. இருக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு எக்ஸசைஸ் ஆண்டு தெரிய இல்லை. இது வந்து இதுவும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்குது. சின்ன பிள்ளைகளும் வந்து செய்யலாம். தங்கச்சி இப்போவே குதிச்சு கொண்டு இருக்குது. பின் பேக்ரவுண்டும் நல்லா இருக்குது பார்க்க. இது வந்து ரெண்டு பேர் வந்து அங்கால ஒரு ஆளும் இங்கால ஒரு ஆள் நின்று தான் செய்யணுமென்று நினைக்கிறேன். இது வந்து தாவி தாவி போகிறது. இது எனக்கு வடிவாக வந்து தெரியாது என்னன்னு, தெரிஞ்ச அளவுக்கு தான் சொல்கிறேன். அப்படி ஏதாச்சும் இல்லை இல்லை இந்த விளையாட்டு இப்படி இல்லையேன்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் பதில் போடலாம். நீங்கள் போட்டு விடுங்க. எனக்கு வந்து இது இந்த பேர்கள் வந்து எனக்கு வந்து வடிவாக தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. இல்லை இப்படி நீங்கள் சொன்னது புள்ளியன்னு சொன்னாலும் அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படின்னு சொன்னால் அடுத்த முறை வந்து எனக்கு சொல்லும்போது தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் அன்பு ஆர்பி என்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இதே மாதிரி என்னோட சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.